வணக்கம். Makkal Sattam News. ராவுத்து நாயுடு சமூகத்திற்கு பாத்தியப்பட்ட சேலம் செவ்வாய்ப்பேட்டை பால் மார்க்கெட் அருகில் உள்ள ஸ்ரீ அஷ்டலட்சுமி சமேத ஸ்ரீ லட்சுமி நாராயண சுவாமி திருக்கோவிலில் நூதன ஸ்ரீமத் ஆண்டாள் உற்சவ விக்கிரக ஸ்தாபன விழா நடைபெற்றது. ஆலயத்தில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட ஸ்ரீ ஆண்டாள் விக்கிரகத்திற்கு மூல மந்திர ஜபத்தின் மூலம் பிராண பிரதிஷ்டை செய்து ஸ்தாபனம் செய்யப்பட்டது. இதில் கணபதி ஹோமம், அம்மன் மூல மந்திர ஹோமம், பூர்ணாகிதி, மகா அபிஷேகம், சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜை, மகா தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பெண் அழைப்பு, திருக்கல்யாணம் நிகழ்ச்சி மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த பூஜையில் திரளான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். மேலும் இவ்விழாவில் ராவுத்து நாயுடு இளைஞர் முன்னேற்ற சங்கம், ஸ்ரீ ஆண்டாள் உற்சவர் திருப்பணிக்குழு மற்றும் திருக்கோவில் பௌர்ணமி பூஜை குழுவினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் ஸ்ரீ அஷ்டலட்சுமி சமேத ஸ்ரீ லட்சுமி நாராயண சுவாமி திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு சந்தான லட்சுமி, விஜயலட்சுமி, ஸ்ரீ தன்வந்திரி, ஐஸ்வர்யலட்சுமி, தனலட்சுமி, ஆதிலட்சுமி, ஸ்ரீ லட்சுமி ஐக்ரீவர், தானியலட்சுமி, வீரலட்சுமி மற்றும் ஆஞ்சநேயர் ஆகிய தெய்வங்கள் பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். செவ்வாய்ப்பேட்டை பால் மார்க்கெட் அருகில் உள்ள இக்கோவிலுக்கு ராவுத்து நாயுடு சமூக மக்களும் பக்தர்களும் பொதுமக்களும் அனைத்து செல்வங்களையும் பெற இக்கோவிலுக்கு வந்து வணங்கி செல்கிறார்கள்.